நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, ஒன்றும் இல்லை. நான் நேற்றே சொல்லிட்டேன், 2 நாள்ல வீட்டுக்கு வந்துருவாரு.
உடல்நிலை எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? பேசுறாரு.
நல்லா இருக்காரு, நல்லா, அதாவது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் ரொம்ப நல்லா இருக்காரு, ஆக்டிவாகவே இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை சார்பாக வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. இன்னும் 2 நாளில் அவர் வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த மருத்துவ அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. 2 நாள் வந்து மருத்துவமனையில் ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் மருத்துவமனையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வந்து டெக்னாலஜி ரொம்பவே வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, காலையில் பண்ணுறாங்க, ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அது மாதிரி தான் ஆன்ஜியோன்றது இப்போ ரொம்ப அட்வான்ஸாக வந்துருச்சு. இப்போ இன்னைக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணிட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்பிட்டு, அதாவது மக்கள் பணிக்கும் திரும்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ குழு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில துரைமுருகன் அவர்கள் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து பார்த்து இருந்திருக்காரு. அதே போல அவருடைய அண்ணன் மு.க.அழகிரி அவர்களும் வந்து அவரை போய் சந்திச்சிருந்தாங்க. துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் கூடவே இருந்து வந்து அப்பாவை வந்து கவனிச்சுக்கிறாரு. மக்கள் பணிகளுக்கு சென்றாலும் மறுபடியும் வந்து மருத்துவமனையில அப்பா கூடயே வந்து துணையா வந்து இருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். துரைமுருகன் பேட்டி அளிக்கும் போதும் சரி, மு.க.அழகிரி அவர்கள் பேட்டி அளிக்கும் போதும் சரி, அவர் ரொம்பவே வந்து நல்லா இருக்காரு. யாருமே வந்து பயப்பட தேவையில்ல. ஏன்னா நம்ம வந்து நேற்று வந்து பார்த்தோம், அவர் வந்து காணொலி வாயிலாக வந்து பார்த்தோம்னா, அதாவது வீடியோ கால் மூலயமா வந்து பார்த்தோம்னா மக்களுக்கெல்லாம் கரெக்டாக வந்து திட்டங்கள்லாம் போய் சேருதா இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோ கால் மூலயமா அதிகாரிகள்லாம் ஃபோன் பண்ணி பேசுனது எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. இந்த நிலையில அவர் வந்து நல்லா இருக்காரு, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த யூடியூப்புகள்லாம் ஒரு சில வதந்திகள்லாம் வருது, அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு ஏதாவது ஒன்று இந்த வியூஸ் வரணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று போடுறது. முதல்வருக்கு இப்படி ஒரு நோயா, முதல்வருக்கு எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியூஸுக்காக ஏதாவது ஒன்று இது பண்ணுறது. அதனால் இந்த யூடியூப்பில் வதந்திகள் பரப்புறது, அதாவது சோஷியல் மீடியாவில் வதந்திகள் பரப்புறது நிறுத்தவும். ஏன்னா மருத்துவமனையை கரெக்டாக வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவும் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சந்திச்சவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் இன்னும் 2 நாளில் வீடு திரும்பிட்டு மக்கள் பணிக்கு செல்வார்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.